ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க Daily 10 questions தாங்க நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதில் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 19வது கொஸ்டின். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு யூனிட்டை உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டோங்க. 18 கொஸ்டினோட ஒரு யூனிட் வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா முக்கியமான பாயிண்ட்ஸுக்கும் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இன்னைக்குலேருந்து நம்ம செகண்ட் யூனிட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ செகண்ட் யூனிட்டை பொறுத்தவரையிலும் தேசிய ஒருமைப்பாடு, அதாவது நேஷனல் இன்டகிரேஷன் அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து யூனிட் 2ல வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்டே கொடுத்துருப்பாங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? சரி guys, thank you so much. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ கண்டினியூ நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நான் கண்டினியூ வீடியோஸ் வந்து என்னால் போட முடியுது. ஸோ நிறைய பேர் இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் லைக் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க. நீங்கள் லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ணால் இன்னும் பூஸ்டாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் என்னால் வந்து கொண்டு வந்து கொடுக்க முடியும். ஓகேங்களா? சரிங்க. ஒரு வீடியோஸ் வந்து ஒரு யூனிட் முடிஞ்சிச்சுங்க. ஸோ நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ பிடிஎஃப் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. எவ்வளோ பேர் கமெண்ட் சொல்கிறீங்களோ அதை பொறுத்து நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு வந்து பிடிஎஃப் நான் வந்து மொத்தம் 18 கொஸ்டின்ஸும் ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து ஒரு தனி வீடியோ போட்டு உங்களுக்கு நான் அதில் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க, அது நீங்கள் பார்த்து சொல்லிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம், நேரத்தை வீணாக்காம. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. NIEBA, சரி, லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் இதுதாங்க. NIEBA என்பதன் விரிவாக்கம் யாது அப்படின்றதா வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத பார்க்கலாம் பாருங்க. National Institute of Educational Planning and Administration எங்க இருக்கு பாருங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு பாருங்க, பில இருக்கு பாருங்க. ஓகேங்களா? பாருங்க, இதெல்லாம் அப்படியே சேமா வரும். லாஸ்ட்ல அசோசியேஷன் மாறி இருக்கும். ஆனா அட்மினிஸ்ட்ரேஷன் தான் வந்து வரணும். அதான் correct. National Institute of Education Planning and Administration. ஓகேங்களா? ஸோ NIEBA அப்படின்றதுங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. வாங்க வாங்க வாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருன்னா படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ thank you guys. நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். தேசிய ஒருமைப்பாட்டின் அடிப்படை. ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன போல யூனிட் 2 தாங்க நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்றோம். யூனிட் 2 தான் இன்னைக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? யூனிட் 2ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது நேஷனல் இன்டகிரேஷன் தான் வந்து இருக்கும், தேசிய ஒருமைப்பாடு. அப்படிப்பட்ட தேசிய ஒருமைப்பாட்டோட அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்றதாங்க உங்களுக்கு நம்ம கேட்டிருக்கோம். தேசிய ஒருமைப்பாட்டின் அடிப்படையான உணர்வு யாது அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். ஸோ தேசிய ஒருமைப்பாடுனா என்னங்க? ஸோ நம்ம எல்லாருமே இந்தியர்ப்பா.
நம்ம எல்லாருமே ஒரே நாட்டை சேர்ந்தவங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படும் இல்லையா? அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், தேசிய ஒருமைப்பாடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஆனா நம்ம என்ன பண்றோம், ஜாதியாலேயோ மதத்தாலேயோ அல்லது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த மனப்பான்மையாலேயோ இல்லை ஏதோ ஒரு பொருளாதார ஏழை பணக்காரன்ற வேறுபாடுகளாலேயோ இல்ல அரசியல் கட்சிகளோட பிரிச்சலாலேயோ இல்லைன்னா சரியான நம்மளை வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவர் இல்லாதனாலேயோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து அந்த தேசிய ஒருமைப்பாட்டில இருந்து விலகி போயிட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் ஒரே நாட்டை சேர்ந்தவங்க, ஒரே மாநிலத்தை சேர்ந்தவங்க, ஒரே மொழி பேசுறவங்க அப்படின்ற அந்த ஒருமைப்பாட்டோட நம்ம இருக்கணும் இல்லையா? அதுதான் நம்ம என்ன சொல்றாங்க, நேஷனல் இன்டகிரேஷன், தேசிய ஒருமைப்பாடு அப்படின்னு நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த தேசிய ஒருமைப்பாட்டுக்கு அடிப்படையானது எது அப்படின்றதா வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா வேற்றுமையில் ஒற்றுமை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நல்லா அந்த கொஸ்டின் ஞாபகம் வச்சுங்க. தேசிய ஒருமைப்பாட்டிற்கு அடிப்படையானது அப்படின்னு கேட்டாங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை. தேசிய ஒருமைப்பாட்டிற்கு தேவையானது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா, தேவை அப்படின்னு கேட்டாங்கன்னா மனவெழுச்சி ஒருமைப்பாடு. கிளியருங்களா? அடிப்படையா இருக்கும் நம்ம வேற்றுமையில் ஒற்றுமை. சோ பல மதங்களாவோ பல மொழி பேசுறவங்களாவோ நம்ம வேறுபட்டு இருந்தாலும் ஆனா இந்தியன்ற ஒரு புள்ளியில நம்ம ஒற்றுமை ஆயிடுவோம். அப்ப வேற்றுமையில் ஒற்றுமை தான் இதனோட அடிப்படை. அது என்னங்க மனவெழுச்சி ஒருமைப்பாடு? ஆமாங்க, ஒவ்வொருத்தரோட மனசுலயும் நம்ம வந்து இந்திய நாட்டை சேர்ந்தவங்க, நம்ம எல்லாரும் ஒரே நாட்டுல வாழறோன்ற அந்த மனவெழுச்சி வந்தா மட்டும்தான் தேசிய ஒருமைப்பாடு வளரும். அதனால தேவைன்னு கேட்டாங்கன்னா மனவெழுச்சி ஒருமைப்பாடு, அடிப்படையா இருக்கிற விஷயம்னு கேட்டாங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை. ஓகேங்களா? Super guys. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. உணர்வு பூர்வமான ஒருமைப்பாட்டின் மூலமே தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்க முடியும் என கூறியவர் யார்? ஒரு உணர்வு பூர்வமான ஒரு ஒருமைப்பாடு வந்தா மட்டும்தான் தேசிய ஒருமைப்பாடு வந்து வளர்க்க முடியும் என கூறியவர் யார்? பாருங்க, ஒரு உணர்வுபூர்வமான ஒருமைப்பாடு ஒருத்தர் ஒருத்தர் மனசுக்குள்ளேயே வரணும். இப்ப நம்ம இந்தியர்ப்பா, நம்ம இந்தியாப்பா, நம்ம வந்து இந்த நாட்டை சேர்ந்தவங்கப்பா, நம்ம இப்படிதான்ப்பா ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், ஒவ்வொரு மனசுக்குள்ளேயே வந்தா மட்டும்தான் நம்மளுக்கு தேசிய ஒருமைப்பாடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? ஜவஹர்லால் நேரு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நேரு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த வந்து சொல்லியிருப்பாரு. உணர்வுபூர்வமான ஒருமைப்பாடு வந்தா மட்டும்தான் தேசிய ஒருமைப்பாடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அடுத்து மூன்றாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. அமைதியான வன்முறையற்ற புரட்சியின் மூலமே தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்க முடியாவிட்டால் கட்டாயத்தின் மூலம் அமைய வேண்டும். ரொம்ப முக்கியமானது இருங்க. முதல்ல அமைதியா வன்முறையற்ற புரட்சி மூலமா தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்க பார்க்கணும். அப்படி அது மூலமா வளரல அப்படின்னா சோ கண்டிப்பா என்ன பண்ணி ஆகணும், கட்டாயப்படுத்தியாவது தேசிய ஒருமைப்பாட்டை வளர்த்தாகணும் என கூறியவர் யார்? சூப்பர், இதுவும் யாருங்க? ஜவஹர்லால் நேரு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். அப்ப பாருங்க, உணர்வுபூர்வமா தான் தேசிய ஒருமைப்பாட்டை உருவாக்க முடியும்னு சொன்னவரும் ஜவஹர்லால் நேரு தான். ஸோ முதல்ல அமைதியான வன்முறையற்ற புரட்சி. பாருங்க, இந்த வேர்டை பார்த்தோன்னே எல்லாருமே காந்தியடிகள் தான் யோசிப்பாங்க. ஸோ ரொம்ப அமைதியா இருக்கணும், வன்முறை இல்லாம புரட்சி பண்ணணும்னு சொல்லுவார்னு நினைப்பாங்க. ஆனா இந்த வேர்டை சொன்னவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ முதல்ல கடைபிடிக்க நம்மள வந்து தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்க முடியலைன்னா அப்புறம் ஒருத்தரையும் கட்டாயமா ஃபாலோ பண்ண வந்து வச்சாகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
தேசிய ஒருமைப்பாடு என்பது மக்களின் சிந்தனையிலும் இதயத்திலும் அமைதியாக வளர ஒரு வழி கல்வி என கூறியவர். ஸோ தேசிய ஒருமைப்பாடு ஒருத்தர் மக்களோட சிந்தனையிலும் இதயத்திலும் வளரணும் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு வழியா இருக்கக்கூடியது இந்த கல்வி தாங்க. ஸோ கல்வி மூலமா தான் நம்மளால என்ன பண்ண முடியும், தேசிய ஒருமைப்பாட்டை வந்து வளர்த்தெடுக்க முடியும் என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? டாக்டர் ராதாகிருஷ்ணன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நம்ம என்ன பண்ணோம், கல்வி மூலமா தான் அமைதியை வந்து வளர்த்தெடுக்க முடியும்னு சொன்னார் டாக்டர் ராதாகிருஷ்ணன். இன்னொரு கூட்டம் சொல்லியிருப்பாரு, தேசிய ஒருமைப்பாடுன்றது செங்கல் சுண்ணாம்பு இதெல்லாம் வச்சு ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு பில்டிங் அல்ல, அது மனிதனோட மனதிலையும் அவனோட மூளையிலும் அவனோட இதயத்திலும் உதிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு அவர் வந்து ஒரு தகவல் சொல்லியிருப்பாரு. யார்? டாக்டர் ராதாகிருஷ்ணன் தான். அவரே தான் என்ன சொல்லியிருப்பாருங்க, மக்களோட சிந்தனையிலும் இதயத்திலையும் அமைதியாக வளர ஒரு வழியா இருக்கக்கூடியது எதுங்க? கல்வி. தேசிய ஒருமைப்பாடு வளர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய வழி கல்விதான் அப்படின்னு சொன்னவர் வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன். 1967 தேசிய ஒருமைப்பாட்டு குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? ஸோ 1967ல தேசிய ஒருமைப்பாட்டு குழு இருந்திருக்கும். அந்த குழுவுக்கு தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மையார். சீதாங்க இதுக்கான ஆன்சர். இந்திரா காந்தி அம்மையார் தான் தேசிய ஒருமைப்பாட்டு குழுவோட தலைவராக வந்து இருந்திருப்பாரு. தேசிய ஒருமைப்பாட்டு குழுவின் முதல் கூட்டம் 1968 எங்கு நடைபெற்றது? பாருங்க, தேசிய ஒருமைப்பாட்டோட முதல் கூட்டம் வந்து ஒரு இடத்துல நடைபெற்றிருக்கும். அந்த கூட்டம் எங்கு நடைபெற்றது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீநகர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸ்ரீநகர்ல தான் வந்து 1968ல இந்த தேசிய ஒருமைப்பாட்டு குழுவோட முதல் கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கும். அடுத்து தேசிய ஒருமைப்பாட்டு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. தேசிய ஒருமைப்பாட்டு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சூப்பர், என்னைக்குங்க? நவம்பர் 19. நவம்பர் 19 ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நவம்பர் 19 இந்திரா காந்தி அம்மையாரோட பிறந்த நாளை தான் என்ன பண்றாங்க, தேசிய ஒருமைப்பாட்டு தினமா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நவம்பர் 20 அப்படின்றது சர்வதேச குழந்தைகள் தினம். இது வந்து சர்வதேச குழந்தைகள் தினங்க. இதே நம்மளுக்கு முக்கியமானது, இதே ஞாபகம் வச்சுக்கோங்க. நவம்பர் 20ன்றது சர்வதேச குழந்தைகள் தினம். நவம்பர் 21, ஸோ நவம்பர் 21 பொறுத்தவரையும் இது வந்து உலக மீனவர்கள் தினம். உலக மீனவர்கள் தினம். நவம்பர் 26 இதுவும் ரொம்ப முக்கியம். நவம்பர் 26 வந்து சட்ட தினம். ஏன்னா நமக்கு தெரியும் நவம்பர் 26 என்ன பண்ணியிருப்பாங்க, இந்திய மக்களால் அந்த அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அதனாலதான் வந்து நவம்பர் 26 சட்ட தினமா வந்து கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ நவம்பர் 19 தேசிய ஒருமைப்பாட்டு தினம், நவம்பர் 20 சர்வதேச குழந்தைகள் தினம், நவம்பர் 21 உலக மீனவர்கள் தினம், நவம்பர் 26 சட்ட தினம். ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலோட சிலையை திறந்ததுக்கு அப்புறம் அதுவும் தேசிய ஒற்றுமை தினம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொண்டாடப்படுது. சில நேரங்கள் அதுவும் ஒருமைப்பாட்டு தினம்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து கிராமப்புற குழந்தைகளின் கல்வி நிலை பற்றி ஆராய்ச்சி செய்தவர் யார்? கிராமப்புற குழந்தைகளின் கல்வி நிலையை பற்றி ஆராய்ச்சி செய்தவர் யார்?
சூப்பர். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மாலிக். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இவரை பத்தி ஏன் இங்க பாக்குறோம் அப்படின்னா, இவர் தேசிய ஒருமைப்பாட்டை பத்தி சில கருத்து சொல்லியிருப்பாரு. அதனால தான் அவர் வந்து அவரை பத்தி நம்ம பார்க்குறோம். ஸோ கிராமப்புற குழந்தைகளோட கல்வி நிலையை பத்தி யார் ஆராய்ஞ்சிருப்பாரு? ஸ்ரீ மாலிக் அப்படின்றவர் தான் வந்து ஆராய்ஞ்சிருப்பாரு. ஓகேங்களா? நாம் அனைவரும் இந்தியர் என்ற எண்ணம் ஏற்பட கல்வி மட்டுமே பெரும் பங்காற்ற வேண்டும் என கூறியவர் இவர் தாங்க ஸ்ரீ மாலிக் தான் இதையும் சொல்லியிருப்பாரு. நம்மளுக்கு இந்தியர் அப்படின்ற எண்ணம் வந்து உள்ள உருவாகணும் அப்படின்னா அது எது மூலமா தான் ஏற்படுத்தப்பட முடியும்? அதுக்கு பெரும் பங்கு கல்வியால தான் வந்து ஏற்படுத்த முடியும். டாக்டர் ராதாகிருஷ்ணன் கிட்டத்தட்ட இதே ஒரு சென்டென்ஸ் தான் சொல்லியிருப்பாரு. மக்களோட சிந்தனைகளையும் இதயத்திலையும் அமைதியா வளர ஒரு வழிவகுக்கக்கூடியது கல்வி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் தான் சொல்லியிருப்பாரு. இங்கேயும் அதே போல நம்ம அனைவரும் இந்தியர் அப்படின்ற எண்ணம் ஏற்படணும் அப்படின்னா கல்வி மட்டுமே பெரும் பங்காற்றும் அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மாலிக். தேசிய ஒருமைப்பாட்டின் தடைகளில் பொருந்தாதது எது? ஸோ தேசிய ஒருமைப்பாட்டை தடை பண்றதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் சம்பூர்ணாந்த், ஓகேங்களா, டாக்டர் சம்பூர்ணாந்த் அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒருமைப்பாட்டு குழு தலைவராக வந்து நியமிக்கப்பட்டிருப்பாரு. அவர் வந்து இந்த டாக்டர் சம்பூர்ணாந்த் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த எதெல்லாம் வந்து தடையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சில இதில் சொல்லியிருப்பாரு. அதுல எது தவறு இங்க தவறா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டி தாங்க தவறா இருக்கு. ஏன்னா மீதிலாம் தடைகள் தான். ஜாதி வரியும் நம்மளுக்கு தேசிய ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தாது, மதவாதமும் தேசிய ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தாது, பயனற்ற கல்வி. ஆமாங்க, ஒருத்தர் வந்து ஏன்னா கல்வி தான் தேசிய ஒருமைப்பாட்டை உருவாக்கும். அப்ப அந்த கல்வியால பயன் இல்லை அப்படின்னா தேசிய ஒருமைப்பாட்டை கட்டாயமா வந்து உருவாக்காது. அடுத்து மொழி வேறுபாடு. மொழி வேறுபாடுனா மாநில மாநில மொழி வேறுபாடு இருக்கிறதுனால அவங்க மொழி பற்றால வந்து ஒண்ணு சேர மாட்டாங்க. அடுத்து அரசியல் கட்சிகளோட அந்த செயல்பாடுகள் சிலது சரியில்லாம போறது, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், மதவாதம், ஜாதிவாதம், இதெல்லாமே வந்து வரக்கூடியதுங்க. ஆனா மனவெழுச்சி வளர்ச்சி அப்படின்றது அது தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்கக்கூடிய வழி. ஓகேங்களா? ஸோ அவங்களோட மனவெழுச்சி வளர்ச்சி இருந்து நம்ம ஒரே நாட்டுல இருக்கோம், ஒரே நாட்டுல நம்ம இருக்கிறோம்ன்ற அந்த மனவெழுச்சி வளர்ந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, தேசிய ஒருமைப்பாட்டை கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்கறதுக்கான ஒரு வழிதான் வந்து பார்த்தீங்கன்னா மனவெழுச்சி வளர்ச்சி. இதுல வந்து அதை வந்து பொருந்தாதுங்க. ஓகேங்களா? அப்போ மீதி எல்லாமே வந்து தடுக்கக்கூடிய அந்த தடைகள் தான். ஓகே, இன்னைக்கு நான் 10 கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். வேகமா அது ஒரு ரிவிஷன் கொடுத்துற பாருங்க. தேசிய ஒருமைப்பாட்டின் அடிப்படையாக அமைவது வேற்றுமையில் ஒற்றுமை. உணர்வுபூர்வமான ஒருமைப்பாட்டின் மூலமே தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்க முடியும் என கூறியவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அமைதியான வன்முறையற்ற புரட்சியின் மூலமே தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்க முடியாவிட்டால் கட்டாயத்தின் மூலம் அமைய வேண்டும் என கூறியவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஜவஹர்லால் நேரு. தேசிய ஒருமைப்பாடு என்பது மக்களின் சிந்தனையிலும் இதயத்திலும் அமைதியாக வளர ஒரு வழி கல்வி, அது அமைதியாக வளர்றதுக்கு ஒரு வழி கல்வியாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். தேசிய ஒருமைப்பாட்டு குழு தலைவராக 1967 இருந்தவங்க இந்திரா காந்தி. தேசிய ஒருமைப்பாட்டு குழுவின் முதல் கூட்டம் 1968 எங்க நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர்ல. தேசிய ஒருமைப்பாட்டு தினம்னா நவம்பர் 19. கிராமப்புற குழந்தைகள் கல்வியை பற்றி ஆராய்ந்தவர் ஸ்ரீ மாலிக். நாம் அனைவரும் இந்தியர் என்ற எண்ணம் ஏற்பட கல்விதான் பெரும் பங்காற்றும் சொன்னவரும் ஸ்ரீ மாலிக். தேசிய ஒருமைப்பாட்டின் தடைகளில் பொருந்தாதது அப்படின்னா ஜாதி வரி, மதவாதம், பயனற்ற கல்வி, இதுவுமே தடை செய்யக்கூடியது தான். மனவெழுச்சி வளர்ச்சி வந்து வளர்க்கக்கூடியது, அதனால தான் அங்க பொருந்தாதது. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டாங்க. இன்னைக்கான உங்களுக்கான இதுக்கான கேள்வி பார்த்தோன்னா, தேசிய ஒருமைப்பாட்டை தேசத்தின் எதிர்கால நம்பிக்கை என கூறிய குழு எது? தேசிய ஒருமைப்பாட்டை தேசத்தின் எதிர்கால நம்பிக்கை என கூறிய குழு எது? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுல எது ஆன்சர் வரும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ இன்னைக்கு நான் போட்டுருவேன். எனது நேத்துக்கான வீடியோ தான் இன்னைக்கு நான் போட்டுட்டு இருக்கேன். ஒரு நாள் டிலே ஆனதால நேத்துக்கான வீடியோ தான் இன்னைக்கு போட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள உங்களுக்கு வந்து அப்லோட் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ பிடிஎஃப் வேணுன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து அதை நோக்கி முயற்சி எடுக்க முடியும். அப்புறம் லைக் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.